நாளும் கடகடன்னு தான் ஓடுது. இவ்வளோ பள்ளிக்கூடத்துல என்னமோ நான் இப்பதான் சேர்த்த மாதிரி இருந்துச்சு. இப்போ இவ்வளோலையே காலேஜில் கொண்டு போய் சேர்க்க வேண்டியிருக்கு.
ஆமாக்கோ, என் மவளே எனக்கு இப்போதான் பிறந்த மாதிரி இருந்து அவளே எனக்கு இப்போ யூகேஜி படிக்கால, எனக்கே நாலு கடை கடன் தான் ஓடுற மாதிரி இருக்கு.
ஆமாக்கோ, என் மொவளம் என்ன இங்கிலீஷ் பீஸ் பேசுறியா? இங்கிலீஷ் பீஸு.
அப்படியா உமா? என் மவளும் உன் கிளாஸ்ல தானே படிக்கா, ஒரு இங்கிலீஷ் வார்த்தை கூட பேச முடியுங்களே, பரவாயில்லையே. உன் மவன் நல்லா இங்கிலீஷ் பேசியால, அப்படி என்ன பேசுவா?
சாப்பிட்றியான்னு கேட்டா நோ அப்படின்னிருவா. ஏதாவது செய்யின்னு சொன்னா நோ சொல்லிடுவா. அதை எடுத்துங்க வையின்னாலும் நோ. எல்லாத்துக்கும் அழகா நோ நோன்னு இங்கிலீஷ்ல பேசியா தெரியுமா?
பியாதி எடுப்பா. என் மவளும் தான் நோ சொல்லுவாள. இது ஒரு பெரிய விஷயமா? நான் கூட என்னமோ ஏதோ நினச்சிட்டேன்.
ஏலா, அவளுக்கு அதுக்கு நல்ல அர்த்தம் தெரியுதுல. செய்யக்கூடாதுன்ற விஷயத்துக்கு தானே நோ சொல்லியா? அப்ப அதுவே பெரிய விஷயம் தானேலா?
உமாக்கு இப்போ உள்ள பிள்ளைகளே டிவியை பார்த்துக்கிட்டு டிவியில் ரைம்ஸு அப்புறம் வேற பொம்மை சேனல்லாம் பார்த்துட்டு அதில் வர நோவை பார்த்துக்கிட்டு நல்லா அதை கற்று வச்சிருக்குதுவே. அதெல்லாம் எல்லா பிள்ளைகளும் சொல்லுங்கக்கோ.
இவ ஒரு கூறு கட்ட குக்கரு, இவ கிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்க வெர்னி.
ஏலா, அவ்வளோ ஒரு பிள்ளைல அவ்வளோ பேருக்கு ஆச்சரியமா தான் இருக்கும். அதனாலதான் அவ சொல்லியிருப்பா. சரி விடு, அதுக்கு எதுக்கு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கா அவள? சரசக்க. ஆ வா சாந்தி, நான் உங்களை தேடிதாங்க வந்துகிட்டு இருந்தேன். என்ன விஷயம் சாந்தி? வீடு கடைக்கு போனா நூறு தூள் வாங்கிட்டு வான்னு சொன்னியல்ல, அதான் இன்னைக்கு போனேன். போயிட்டு உங்களுக்கும் வாங்கிட்டு வந்தேன் பத்துக்கிடுங்க. ஐயா அப்படியா? நான் தான் உனக்கு காசு தந்து விடலையே. பரவாயில்லக்கா, இருக்கட்டும். இன்னைக்கு சம்பளம் காசு தந்தாங்களா, அதனால சரி அப்படியே உங்களுக்கு கையோட வாங்கிட்டு போவோம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். நீங்க அப்புறம் காசு தாங்கக்கோ. ஆ சரி, அப்ப நான் உனக்கு அப்புறம் காசு தரேன் என்ன? ஆ சரிக்கா. நூறு தூள் இலை எல்லாமே இருக்கு. உங்ககிட்ட ஆசி எல்லாம் இருக்கும்ல ஏற்கனவே? ஆமா, என்கிட்ட ஆசி கத்திரிக்கோள் பொட்டு மடக்கு எல்லாம் கிடக்கும் பத்துக்க. சரிக்கா, நூல் கண்டி எல்லாம் வாங்கி போட்டிருக்கேன், பாத்துக்கிடுங்க. பிள்ளைகளுக்கு கொஞ்சம் சொல்லி கொடுங்க. ஆ சரி சாந்தி. சரிக்கு அப்புறம் வரட்டுமா? ஆ சரி. பரவாயில்லையே, காசு கொடுத்து விடலனாலும் அவளே கை காசு போட்டு வாங்கிட்டு வந்திருக்காளே. நமக்கு தான் பீடிச்சுட்டே இனிமேல் நேரம் இல்லாம கிடக்கும். சரி, லட்சுமி அக்கா கிட்ட கொடுத்து பார்ப்போம். அங்கே பிள்ளைகள் கிடக்கால்வல்ல, அவிய கொஞ்சம் நேரம் இருந்துச்சுன்னா நேரம் கிடைக்கும் போது பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுப்பாளுவே. அப்படியே பூ மாதிரிக்கும் சொல்லி கொடுக்க சொல்லுவோம். இழிச்ச வாச்சியெல்லாம் வரதுக்கெல்லாம் ஆசைப்படியா, நீங்கள் திட்டுவியலன்னு பயந்துதான் அவ வர முடியுங்க. ஆமா, வேற அவ வந்து வேற ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆகி போச்சுன்னா வேற ஊரு நம்மள தானே பழி சொல்லும். இவ்வளோ கூட்டு கூட்டு வச்சுதான் இப்படி ஆக்கி விட்டான்னு. அவளே இத்தனை மாசத்து வருஷத்துக்கு அப்புறமா இப்பதான் மாசமா இருக்கா. வேற அவ நல்லபடியா பிள்ளைய பெத்து எடுக்காண்டாமா? அது வரைக்கும் அவ கவனமா தான் இருக்கணும். அவ அதான் வீட்டுல இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஆமாக்கா, அவளுக்கு ஒன்பதாம் மாதம் ஆக போதில்ல, நம்ம அஞ்சாவது மாசமா என்னமோ தான் அவளுக்கு ரொம்ப பொங்கி போட்டு எல்லாம் செஞ்சோம் வளகாப்பு பண்ணி. ஒன்பதாவது மாதம் செய்யணும்லாக்கோ, அது எப்போ செய்யுது என்னன்னு ஏதாவது கொஞ்சம் பாருங்களாம்.
ஆமா, டெலிவரி டேட் எப்ப சொன்னா?
அன்னைக்கு ஒரு நாள் சொன்னா ஏதோ ஒரு டேட்டு மறந்துட்டேனாக்கோ.
ஆமா, எனக்கும் மறந்து போச்சே.
சரி அப்புறம் போய் அவளை பார்ப்போம் என்ன. நானும் அவளை போய் பார்க்கணும் பார்க்கணும்னு பார்க்கேன், போகவே முடிய மாட்டேங்கு.
நாங்கள் தினமும் போய் ஒரு அட்டண்டன்ஸும் போட்டுருவோம்ப்பா. வேற அவளுக்கு வெறுப்படிக்கும்ல, அதனால நாங்களும் போய் ஒரு அட்டண்டன்ஸை போட்டுட்டு வந்துடுறது.
உங்களுக்கு என்னலா, உங்க வீட்டில் உங்க மாமியார் எல்லா வேலையும் செஞ்சு வைக்காவ. எங்களுக்கு அப்படியா? நாங்கள் தான் செய்யணும். நான் அந்த பிள்ளைல துப்புற நேருக்கு மண்ணள்ளி போட மாட்டேங்குது.
இப்ப கொம்மி சரியான ஆளுதாம்ப. நாங்க எவ்வளவு வேலை செஞ்சு தந்தாலும் நீ செய்யல செய்யலன்னு தான் சொல்லுவா. இதுக்கு தான் செய்யே தோணாது.
ஆமா எப்ப கொம்மி, இன்னைக்கெல்லாம் நாங்க சோறு கறி நாங்க தானே ஆக்கணும். என்னமோ நீ தான் செஞ்ச மாதிரி மினுக்குற. இல்ல அதுக்கு அதை எவ்வளவு எடுக்கணும் இதை எவ்வளவு எடுக்கணும், அதை எடுத்துதான் இதை எடுத்துதான் என்னைய வேலை தானலாம் வாங்குனீங்க. உங்கள் வேலை செய்ய சொன்னதுக்கு நானே செஞ்சிருக்கலான்னு தான் தோணுச்சு எனக்கு இன்னைக்கு.
ஆ தெரியலன்னா கேட்க தான் செய்வோம். வேற கேட்காம செஞ்சாலும் திட்டுவல்ல, வாயில வைக்க முடியலன்னு. அதான் கேட்டு கேட்டு செஞ்சோம். இப்படி செஞ்சியுமே நீ எங்களை குறை சொல்றா.
தெரியல, ஒரு நாள் செய்விய, அதை ஒன்பது நாள் சொல்லி காட்டுவியா தானே?
வேற செஞ்சுட்டு செஞ்சுட்டு செய்யல செய்யல சொன்னா வேற எப்படி செய்ய தோணும்?
சரி அம்மா, நீங்கள் எல்லா வேலையும் செய்யலையே, நான் தான் சும்மா இருக்கேன் போதுமா? அப்படியெல்லாம் நீ சொல்ல விடாது. நாங்க செஞ்சோன்னா செஞ்சோம் சொல்லு, செய்யலைன்னா செய்யல சொல்லு. அது எப்படி செஞ்சாலும் செய்யலைன்னு சொல்லியது? துப்புன நேருக்கு மணலி போடலங்க, அப்ப ஒரு வேலையும் செய்யலைன்னு தானே அர்த்தம். லட்சுமி அக்கா வீட்டுல இருக்காவளா தோட்டத்துக்கு போயிட்டாவளான்னு வேற தெரியலையே. பிள்ளைகளுக்கெல்லாம் லீவுன்னு எங்க தோட்டத்துக்கு போனாவளோ என்னமோ. சரி போய் பார்ப்போம். இவ்வளோட்டெல்லாம் எவ்வளோ வாயை கொடுத்தான்னா தப்பிச்சு போக முடியாது.
அப்படிதாங்க இருக்கணும் இந்த உலகத்துல. அப்படி இல்லைன்னா நம்ம தலையில மிளகா அரைச்சிட்டு போயிடுவாவே.
லட்சுமி அக்கா, லட்சுமி அக்கா.
இப்ப சோனி யாரோ கூப்பிடுறாவில்லாமையே.
ஆமா லட்சுமி லட்சுமின்னு கூப்பிட்ட மாதிரி இருக்கு. லட்சுமி அக்கா, சரசு தான் கூப்பிடிய மாதிரி இருக்கு. ஏ சரசு, நாங்க வீட்டுக்கு பின்னாடி கிடக்க எங்க வா. ஆ நான் இவன் சரசு தோட்டத்துக்கு போயிருப்பாளா இருக்கா, அதான் ஆளகானு நினைச்சேன். அவளும் உங்க வீட்டுல தான் கிடந்திருப்பாளோ. நாலு முடி ஒரே துணி தைப்பு, துணி தைச்சிட்டு கிடக்கும். அது எங்க இப்ப தோட்டத்துக்கு போவோம்? அவங்க வீட்டுக்காரர் தான் தோட்டத்து வேலையெல்லாம் பார்க்காது. இது சும்மா எப்பனா சோறு கொண்டு போறதா இருந்தா போவோம், இல்லாட்டினா சதீஷ்ட கொடுத்து விட்டுறோம். இதெல்லாம் போகாது, ஒரே துணி தைக்க வேலை தான். ஆமா, ஏதாவது கட்ட நட்ட செலவுக்கு ஆவிக்கிடும்ல, கை செலவுக்கு. இவ்வளோ இங்கதான் இருக்காள்வளா? ஆ வா சரசு. ஆமா, நாலு முடி கையில என்ன கம்பு பையி? அது ஒண்ணு இல்லலா, சாந்திட்ட கடைக்கு பீடி கடைக்கு போனேன்னா எனக்கு ஒரு நூறு தூள் வாங்கிட்டு வான்னே, அவ வாங்கிட்டு வந்திருந்தா. அதான் அதை எடுத்துட்டு அப்படியே இங்க வந்தேன். அப்படியா சரசு, நீ மறுபடியும் எப்ப பீடியா சுத்த போறா? நான் கூட பீடி சுத்தலாமான்னு தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். என் வீட்டுக்காரர் வேற அப்பப்ப தோட்டத்துக்கு கூப்பிடியாரேன்னு தான் எரிச்சப்பட்டுக்கிட்டு வேற வாங்கலாமா வேண்டாமான்னு யோசனையில இருக்கேன். நீ பீடி சுத்தியதா இருந்தா சொல்லு சரசு, நானும் பீடி நூறு தூள் நானும் வாங்கி எருமை சுத்தி பார்க்கேன். ஏக்கா நான் பீடி சுத்ததுக்கு வாங்கல, இது இந்த பிள்ளைகளு கொஞ்சம் பழகட்டம் லீவுலன்னு சொல்லி சாந்தி சொன்னா. சாந்தியும் மீனாவும் ரொம்ப சொன்னாலுவே பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்கன்னு. அதனாலதான் சரி அப்போ ஒரு நூறு தூள் காசுக்கு வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி சொன்னேன். ஏன்னா அதுவே சாந்திக்கு காசு கொடுக்கல. அவட்ட சொல்லிட்டு அதுக்கப்புறம் பிறகு காசு தரேன்னு நானும் மறந்துட்டேன். அவ பீடி கடைக்கு போனதும் சம்பளம் போட்டிருப்பா போல இருக்கு, அந்தால கையோட வாங்கிட்டு வந்திருக்கா.
கொண்டாங்க பாப்போம்.
எதுக்குலா அவளத்தையும் நாசம் பண்ணதுக்கா?
இல்லக்கோ, ரொம்ப நாள் ஆகிப்போச்சா, அந்த இலையெல்லாம் கொஞ்சம் எடுத்து கையில் எடுத்து பார்க்கலாமேன்னு பார்த்தேன்.
எதுக்கு எங்களோட பீடி சுத்த விடாம பண்ணியல அந்த மாதிரி மறுபடியும் பண்ணதுக்கா?
பீடி சுத்தி பழகியம் பழகியன்னு அவ்வளோ இலையும் கிழிச்சு போட்டு இலையெல்லாம் நாசம் பண்ணி எங்களோட நட்டத்துல ஆக்கி கடைசியில பீடி சுத்துற வேலையே விட வச்சுட்டியே. லெச்சு அப்படி சொல்லாதீங்க. நீங்க அப்படி ஓட்டராட்டி இலைய வச்சிருந்தீங்கன்னா நாங்க என்ன பண்றது? இலைய சுத்தும் போது அது பாட்டுக்கு டப்பு டிப்புன்னு வெடிச்சு கிழிஞ்சுக்கிட்டு போகுது. நாங்க என்ன பண்றது சொல்லுங்க? அப்படியே நாங்க ஒரு சுத்து சுத்தினாலும் ரெண்டு சுத்தி சுத்திட்டா ஒரு சுத்தி சுத்து, ஒன்றரை சுத்தி சுத்து, இந்த முக்கு இங்க வரணும், இந்த நூல் இந்த பக்கம் திருப்பணும், அதை இங்க மடக்கணும், அதை இப்படி பண்ணணும், நூலு சத்தோல தூள் தத்தோல போட்டிருக்கா, தூள் நிறைய போட்டிருக்கா, அப்படி ஒவ்வொன்றா குறை சொன்னா எங்களுக்கு எப்படி ஆத்திரமா வரும். அதுக்குதான் இலையெல்லாம் வெட்டி நாசம் பண்ணியല്ലോ.
ஐயோ சரசக்கா அப்படிலாம் இல்லை, அது நாங்கள் வெட்டும்போது கிழிஞ்சிருது, நாங்கள் என்ன பண்ணுறது?
நாங்க எப்படி நல்லா செஞ்சாலும் நாங்க பீடி சுத்தி பழகி நல்லா சம்பாதிச்சிருவோம்னு நீங்க தான் எங்களை சுத்த விடல. அதனாலதான் நீங்க வேலையே விட்டுட்டேன், இதுக்கு மேல உங்களோட சுத்த விடாண்டேன்னு சொல்லி நீங்க வேலையே விட்டுட்டீங்க. அதுக்கு நாங்க என்ன பண்றது? அடி பாவி, வாய் குசாம எப்படி பேசிய வரான். இலைக்கு நரம்பெடுத்து பழகுன்னு பிளேடை கொடுத்தா அவ்வளோ இலையும் சீவி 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 பென்சில் சீவிய கணங்க நாசம் பண்ணுன அவ்வளோ இலையும். நானும் காசு கொடுத்து போட்டு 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 வாங்கி வாங்கி எனக்கு நட்டம் தான் வந்துச்சு. இதுக்கு மேல இந்த தொழில் பண்ணியே பிரயோஜனம் இல்லைன்னு தான் நான் அதை விட்டேன். நீங்களுமே பழக வராம இருந்திருந்தாலே நான் நல்லா பழக பீடி சுத்தி நான் இப்போ கோட்டையே கட்டியிருப்பேன். ஆமா ஆமா, பீடி சுத்தி அவ்வளோ வரம் அங்கே கோட்டை கட்டியாவ சும்மா கடங்க லட்சு.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நரம்பு எடுத்து பழகுன்னு இலைய தந்திய, நரம்பு எடுக்கும் போதெல்லாம் இலை சரட்டு சரட்டுன்னு இலையில வெட்டி அது கிழிஞ்சு போயிடுது. நாங்கள் என்ன பண்ணுறது? கிழிஞ்ச இலையை நாங்கள் உருட்டி எப்படின்னா பழகுனாலும் அந்த ப அதில் வரவும் மாட்டேங்குது ஒழுங்கா.
கொஞ்சம் பொறுமையா பழகணும். பழகும் போது நீங்க சடார் புடார்னு அவ்வளோத்தையும் வெட்டுனீங்கன்னா வேற அப்படிதான் ஆகும். இந்த உமாலா தூளை கொஞ்சம் அதிகமா போட்டு சுத்துன்னு சொல்லிட்டா போதும், தண்டி தண்டியா தண்டி தண்டியா உருட்டி சுருட்டு கணங்க உருட்டி தந்துருவா. என்ன வேலை பண்ணுனா திரும்ப இவாள்லாம். ஏக்கோ நீங்க தான் தூளை கம்மியா போட்டா கம்மியா போட்டிருக்க, உள்ள தூளே இல்லைன்னு சொல்லி அந்த பொட்டு மடக்க வச்சு தூளை உள்ள போட்டு குத்து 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 குத்துன்னு குத்தி குத்தி மடக்குனீங்க. சரி, அப்ப தூளை அடுத்த தடவை கொஞ்சம் அதிகமா போடுவோன்னு அதிகமா போட்டேன், அது சுருட்டு மாதிரி இருக்குன்னு திட்டுறிய. அப்புறம் என்ன பண்றது நான் சொல்லுங்க. சரி அதை விடு. ஒரு ஒன்றரை சுத்து சுத்துன்னு சொன்னா நீ என்னமோ சேலையை முடிஞ்சு சுத்திய கணக்கா ஒரு ரெண்டு ரெண்டரை சுத்தெல்லாம் சுத்தி வைக்க ஒல்லியா அப்படிலாம் சுத்தினா என்னன்னு இருக்கும் சொல்லு பீடி. ஏக்கோ உங்களுக்கு எப்பயும் சுத்திரியே உங்களுக்கு கணக்கு தெரியும், ஒரு சுத்தா ஒன்றரை சுத்தான்னு. எனக்கு என்ன தெரியும்? நான் பாட்டுக்கு உருட்டுன்னு ஒரு உருட்டு உருட்டுன்னு உருட்டுனேன்.
இப்பயும் அவ்வளோ டைம் உருட்டிக்கிட்டு தான் இருக்கா இவா இன்னும்.
அட நீ வேற பெரிய பொண்ணு சும்மா இருலா. சரி இப்ப எங்க கதையெல்லாம் விட்டு தள்ளுங்க, நாங்க பீடி சுத்தின கதையெல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்ப யாரு பீடி சுத்தி பழக போறா இதுல? சின்ன பிள்ளைகளுக்கா பள்ளிக்கூடம் ஆரம்பிச்ச பிறவா பீடி சுத்தி பழக போறிய? இந்த லீவ்ல பழகி இருக்கலாம்ல. ஆமா சரசு, லீவ்லன்னா நம்ம கிடக்கும்போது இந்த பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்துருக்கலாம். இப்ப எங்க நம்ம இதை சொல்லி கொடுக்க அவ்வளவுதான், இனிமே காலேஜுக்கு போயிருவாள்வல. நானும் அதான் சொன்னேன் சாந்தி கிட்ட, அதனாலதான் அவள்கிட்ட காசும் கொடுத்து விடல, இலை எதுவும் வேண்டான்னு. அவ எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காளே.
சரி வேணா ஞாயிற்றுக்கிழமை உள்ள கிடப்பல்ல, அப்ப வேணா பழகு சொல்லி கொடுப்போம். கொண்ட பாப்போம், இலைலாம் எப்படி இருக்குன்னு பாப்போம். நல்ல இலையா இருக்குதாமா? நானும் இன்னும் இலையெல்லாம் எடுத்தே பார்க்கலக்கா, இருங்க பாக்கேன். நல்ல இலையா இருக்குக்கோ, வெடிப்பு இல்லை, நல்ல பிஞ்சு இலையா நல்லா தான் இருக்கு. ஆமா, முத்துன இலை தான் உடனே நொறுங்கி போயிடும். இந்த பாப்போம். தாங்கக்கா. நாங்க எதுக்கு பீடி சுத்தி பழகணும்? நாங்களாம் படிச்சு வேற வேலைக்கு போவோம். வாங்க நாலு முடி நாங்களும் உட்காருங்க வாங்க. ஆ அந்த வாரேன் இருவுமா. ஆமா நல்ல இலையா தான் இருக்கு.
எம்மா நாங்களாம் பீடிலாம் சுத்த மாட்டோம் பே.
உங்களோட பீடி சுத்தி ஒண்ணு எங்களுக்கு சம்பாதிச்சு போட சொல்லல.
அப்புறம் எதுக்கு நாங்கள் பழகணும்?
ஆமா, நாங்க படிச்சு வேற கம்பெனில போய் வேலை செய்வோம், பெரிய பெரிய ஆபீஸ்லலாம். ஆமா, உங்களுக்கு அங்க வேலை தர்றதுக்கு லைன் கட்டி கியூல நின்று வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்காவ. நல்லா படிங்க, படிச்சு வேலை பாருங்க. அதை ஒண்ணும் நான் தப்பு சொல்லல. நல்ல கம்பெனி கிடைச்சா போங்க. ஆனா கை தொழில் ஒன்றும் கத்துக்கிடணும், அது ரொம்ப நல்லது பொம்பளை பிள்ளைகளுக்கு. ஆமா, என்னதான் ஆம்பளைக்கு சமமா பொம்பளையும் வந்தாச்சுன்னு சொன்னாலும் இந்த உலகம் பொம்பளைக்கும் கைத்தொழில் ஒண்ணு கத்துக்கிட செய்யணும். அப்பதான் அதுவே வாழ்க்கை நல்லா இருக்கும். ஆமா, சொல்லும் போது நல்லா வக்கனையா அவ்வளோரும் சொல்லுவாவே ஆம்பளைக்கு பொம்பளை சமம்னு. ஆனா ஒரு நாய் மதிக்காது நம்மள. வீட்டுல கிடந்து பாத்திரம் சட்டி பானை தான் கழுவிட்டு அடக்கணும். என்னத்தை கழுவுனாலும் கையில ஒரு தொழில் இருந்து வையா, அவசர ஆத்திர அவசரத்துக்கு நமக்கு ஒரு சட்டை தைக்கணும்னா கூட ஒரு துணிக்கு ஐட்ட போய் காசு கேட்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம கை செலவுக்கு வேணும்னா நம்மளே சம்பாதிச்சு வச்சுக்கிடலாம் கையில. நம்ம என்னத்துக்குக்கோ கை காசு போட்டு நம்ம செலவு பண்ணி நம்ம சட்டை தைக்கணும்? நம்ம கல்யாணம் பண்ணி போனா மாப்பிள்ளை வீட்டுல காசு தர மாட்டாங்களா நமக்கு சட்டை தைக்கிறதுக்கு? தருவாவே, என்ன திட்டி திட்டி தருவாவே. நான்லாம் ஒரு சட்டை துணி தைக்கணும்னா ஒரு சுடிதார் தைக்கணும்னா என்ன கேள்வி கேட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த கையில அந்த காசு வரும் தருமா? இதுவே நம்ம கிட்ட இருந்து நொய்யி நம்மளே அழகா செலவு பண்ணிட்டு போகலாம். அந்த ஏச்சும் பேச்சும் தேவையா? உங்க அம்மா சொல்ற மாதிரி ஒண்ணு கத்து வச்சுக்கிடுங்களா? வீட்டுல கிடந்தாலும் இது நாலு பின்ன உங்களுக்கு உதவும்.
நாங்களாம் ஆஃபீஸ் வேலைக்கு போயிடுவோம்மாக்கா, இந்த வேலையெல்லாம் செய்ய மாட்டோம்.
பிள்ளை விட்டு கிடந்தீன்னு எங்க வீட்டுல, அப்ப வேலைக்கு என்ன பண்ணுவீங்க? அப்ப ஆபீஸ்க்கா போவீங்க? அப்ப பிள்ளைய பார்க்கணும், குடும்பத்தை பார்க்கணும், கை செலவுக்கு காசு வேணும், எல்லாம் இருக்கு.
நாங்கள் பணக்கார மாப்பிள்ளையாக கட்டிக்கிடுவோம், அப்போனா எல்லா வசதியும் இருக்கும்ல.
எல்லாத்துக்கும் இப்படி ஏத்தி ஏத்தி பேசக்கூடாது. பெரிய ஆளு என்ன சொல்லி அவளோ அதை கேட்கணும். சீ, நானும் பிடி சுத்தி பழக மாட்டேப்பா, எனக்கெல்லாம் தெரியாது. போ அப்ப போய் மாடு மேய், மாடு மேய்ச்சி பழகு. இந்த லீவ்ல இதுவரை தையல் கிளாஸுக்கு அனுப்பியிருக்கலாமுக்கோ, தையலாவது கத்துக்கிடும். ஆமா பத்தியா, இந்த லீவு பூரா இப்படி வீணா போச்சு இதுவளுக்கு. அடுத்த தடவை லீவு விடும்போது இதுவரை தையல் கிளாஸ் அனுப்பி விட்டுருவோம். நீ கூட நல்லா தைக்கல, நீயே சொல்லி கொடுக்கலாம்ல பிள்ளைகளுக்கு. எனக்கு சொல்லி கொடுக்க அளவுக்கு பொறுமை இருக்காதுக்கு, அதனால தான் நான் யாருக்கும் சொல்லி தர மாட்டேன். கடை கடன்னு ரெண்டு நிமிஷம் நிமிஷம் மிஷினில் உட்கார்ந்தோமா துணியை தச்சு போட்டுட்டு எந்திரிச்சமானதாக இருக்க பார்ப்பேன். இந்த கற்றுக் கொடுக்க அளவுக்கு பொறுமை இருக்காதுக்கு எனக்கு. அதனால தான் பூ மாதிரியவே கிளாஸுக்கு அனுப்பணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
என்ன அவ்வளோ இப்படி இறங்கிட்டியே? பிள்ளைகள ஃபுல்லாக வீட்டு வேலை செய்யறதுக்கு ட்ரெயின் பண்ணுறீல.
படிக்க பிள்ளைகள் அவ்வளவும் படித்து முன்னேறி நல்லா ஆம்பளை பிள்ளைகளுக்கு ஈக்குவலாக இருக்கட்டும்னு பார்த்தோன்னா அவ்வளவும் பட்டிக்காடாக கிடக்குதுவே. எப்படி பிள்ளைகளெல்லாம் எப்படி கெடுக்குதுவன்னு பாரு.
ஏலா, உன் புருஷன் உன்னைய தாங்கியான்னு எல்லாருக்கும் அப்படி அமையுமா? அதுகளுக்கும் நாளைக்கு வாழ்க்கை எப்படி இருக்குமோ என்னமோ. அது இப்பவே கத்துக்கிட்டாதானே நல்லது. அதுக்கு தான் சொல்லியது. இப்ப அதுவே கத்துக்கிட்டாதான் கரெக்டு. இனிமே காலேஜுக்கு போகணும்னா படிச்சு முடிக்கும், இதுவரையும் கத்துக்கிட்டுன்னு வையி, நாளை பின்ன கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது அதுவே அதுவே வாழ்க்கையை பார்த்துக்கிடும்.
என்னமோ போங்க, கற்றுக்கிட்டுறதுல நல்ல பழக்கம்தான். ஆனால் இதுக்காக தான் அதை கற்றுக்கணும், அதுக்காக தான் இதை கற்றுக்கணும்னு சொல்கிறது தான் எனக்கு என்னமோ சரியாக படலை.
நல்லதோ கெட்டதோ கத்துக்கிட்டா சரிதான் விடு.
இதெல்லாம் நீ வியாழ மணுக்கிட்டு தூக்கிக்கிட்டு வந்தியாக்கும். ஆமல வேற சடங்குக்கு நிறைய பேர் கொண்டு வந்தா எல்லாம் தந்தாவல்ல, அதான் எல்லாம் இங்க கிடந்து வீணா போவோம், சரி கொண்டு போய் கொடுத்துருன்னாங்க, அதான் கொண்டுகிட்டு வந்தேன். கிராசரி பொருள் எல்லாம் எங்க கடையிலேயே கிடக்குது. இந்த பழம் தான் வேணா வீணா போவோம்னு கொடுத்து விட்டுருக்கலாம் அத்தை, அதெல்லாம் எதுக்கு கொடுத்து விட்டாவ? அதனாலதான் உங்க வீட்டுக்கு கொஞ்சமா கொடுத்துட்டு இன்னொரு வீட்டுக்கு அதிகமா கொடுக்கலான்னு எடுத்து வச்சிருக்கேன். வாரியா அங்க போலாம். யார் வீட்டுக்குள்ள இனிமே கொடுக்கணும்? ஆ, லட்சுமி ஆண்டி வீட்டுக்கு. அவங்க வீட்டுக்கும் கொடுக்க சொல்லி அம்மா சொன்னாங்க. என்னல சொல்ற? அப்ப இன்னும் கார்ல இருக்குதா அவங்களுக்கு கொண்டு போறதுக்கு பொருள்? அம்மா உங்க அம்மாக்கு தெரியாம கொண்டு போக சொன்னாங்க. முத வேண்டாம் அங்க கொண்டு போக வேண்டாம், நீ மட்டும் போயிட்டு இங்க கொடுத்துட்டு வான்னு தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் அம்மாவை நான் தான் கன்வின்ஸ் பண்ணி அங்கேயும் போய் கொடுத்துட்டு வரேம்மா, நிறைய பொருள் இருக்குல்ல அப்படின்னு சொல்லி பேசி எப்படியோ சம்மதம் வாங்கினேன். அதனால அங்க போய் கொண்டு போய் கொடுத்துட்டு வரணும். இல்ல இதை நீ வந்த உடனே சொல்லியிருக்கலாம்ல எனக்கு. நீ வாரியாப்போ, நீ வரமாட்டியா இருக்கும்னு நினைச்சேன், நான் மட்டும் தான் போக வேண்டியிருக்குமா இருக்கும் அப்படின்னு. அதான் அத்தட்ட இனிமே வீட்டுக்கு கிளம்புறேன்னு சொல்லிட்டு நேரா அங்க போய் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு போலான்னு இருந்தேன். இல்ல நான் வாரேன், எங்க அம்மைக்கு தெரியாம தானே போகணும்னு சொன்ன அத்தை, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்தா வெளியே போறேன்னு சொல்லிட்டு பைக் எடுத்துக்கிட்டு வரேன், நீ கார் எடுத்துக்கிட்டு கிளம்புறேன்னு சொல்லிட்டு வந்துட்டு அப்படியே ரெண்டு பேரும் போயிட்டு வந்துருவோம். உன்னைய பார்த்தா வெளியே அடிச்சு துரத்திடுவாவில என்னையும் சேர்த்து, அதான் நான் உன்னைய கூப்பிடல இவ்வளவு நேரம். அட லட்சுமி ஆண்டிலாம் அப்படி கிடையாது, அவங்களாம் அப்படி செய்ய மாட்டாங்க, அவங்க ரொம்ப நல்லவங்க. சரி வா பார்க்கலாம். உன்னைய அப்படியே திட்டினாங்கன்னு வையா, நான் அப்படியே எங்க அம்மாவுக்கு போனை போட்டு அவங்ககிட்ட கொடுத்து எங்க அம்மாவை பேச வச்சிடுறேன். அவங்க எப்படியும் சமாதானப்படுத்திடுவாங்க, பொருளெல்லாம் கொடுத்துட்டு வந்துடலாம். சரி ரெண்டு பேரும் போவோமா? ஆ போலாம், நான் ரெடி. உங்க அம்மாட்ட ஏதாவது காரணத்தை சொல்லிட்டு நீ வெளியே கிளம்பு, நானே வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு கிளம்புறேன். ம் சரி சரி.
இந்த பிள்ளைய வந்து இந்த பொருளை எடுத்தங்க வைக்க வான்னு வர முடியுங்கால. இந்த பயலும் அப்படிதானே இருக்கான். இந்த அரிசி முடையை நானே இழுத்து கொண்டு போய் கிச்சனில் வச்சிருக்கேன். கொண்டு வந்து எடுத்து தருவான்னு பார்த்தா உட்கார்ந்துருக்கான்.
ஏம்மா நான் கொஞ்சம் வெளியே போக வேண்டியிருக்கு, போயிட்டு வந்துடட்டுமா?
எங்களை போற இப்போ?
ஃப்ரெண்டு எதுக்கோ கூப்பிடுறாமா, நான் போயிட்டு வந்துடுறேன். என்ன ஏதுன்னு கேட்டு வரேன், ஏதாவது காலேஜ் பத்தி தான் கேட்க டீட்டெயில் கேட்க போட்டிருப்பானா இருக்கும், போயிட்டு வந்துடுறேன்.
இல்லை நாளைக்கு தான் நீ காலேஜுக்கு போவல, நாளைக்கு போய் அவனை பாரு. இப்போ என்னத்துக்கு போறா?
அம்மா சும்மா இருமா, போகும்போது போவாத போவாதன்னு தடங்களா சொல்லிக்கிட்டு இருப்பா. ஒரு நாளாவது ஒரு இடத்துக்கு போகும்போது போயிட்டு வான்னு ஒழுங்கா சொல்றியா? போகும்போதெல்லாம் போவாத போவாதன்னு சொல்லி சொல்லியே இது பண்ணு. சரித்த நானும் இனிமே கிளம்புறேன், என்ன நேரம் ஆயிருச்சு.
இப்போ ஏன் கிளம்புற? இரியா காப்பி போட்டு தரேன், குடிச்சிட்டு போலாம்.
இல்லத்த வேண்டாம், காப்பி நான் வீட்டுல போய் குடிச்சுக்கிட்டுறேன். சரித்த வாரேன்.
ஆ சரியா, பார்த்து பொண்ண.
ஆ சரி.
நீங்களே இதை வச்சிருங்கக்கா, எனக்கு இதை கடந்து இப்போதைக்கு பாடு பார்க்க முடியாது பார்த்துக்கிடுங்க. வீட்டில் வேற கொஞ்சம் வேலை கிடக்கு. ஆ சரி, நாளைக்கு அப்போ நினச்சி பதமா வைக்க. நீ ஆசி கத்திரிக்கோலெல்லாம் எடுத்துட்டு வா. ஏன் இது எங்க கிடக்குன்னு தெரியல பத்துக்க. ஏன் இது எங்க கிடக்குன்னு தெரியலக்கா, எல்லாம் தேட தான் செய்யணும்.
எம்மா உன் ஆசு கத்திரிக்கோளா?
ஆமா, எங்கேயும் கிடக்க பாத்தியா?
ஆமாம், செல்ஃபில் தான் மேலே கிடக்கு ஒரு டப்பாக்குள்ள.
அப்படியா? அப்ப அதை நாளைக்கு கொஞ்சம் எடுத்துதாளா? நான் நாளைக்கு இந்த இலைய வெட்டி வைக்கேன். சாயங்காலம் வந்ததான் கொஞ்சம் சுத்தி பாருங்க.
அம்மா நீ ஆட்சி கிழமை சுற்றி பார்க்கம்மா. நீ இப்போல்லாம் காலேஜுக்கு போகிற அன்னைக்கெல்லாம் சுத்த சொல்லாத சொல்லிட்டேன்.
உங்களுக்கு போனதுமா பாடம் நடத்திடுவாவே. ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு மூணு நாள் சும்மா தானே போயிட்டு வருவீங்க.
எங்களுக்கு செகண்ட் இயர்லாம் உடனே ஸ்டார்ட் பண்ணிடுவாவ. சோனிக்கு தான் இன்னும் போய் பார்த்ததான் தெரியும். நோட்டீஸ் போர்டில் போட்டிருப்பா. அவள் செலக்ட் ஆகிட்டான்னா அதுக்கப்புறமா அவளுக்கு பார்க்கணும். அவள் கட் ஆஃப் மார்க்குக்கு எப்படியும் கிடச்சிரும் தான் நினைக்கேன்.
ஆமா, அவளுக்கு வேற மாசம் ஒரு லட்சம் கட்டணுங்கியே, அது நினைச்சாதான் பக்குன்னு இருக்கு. ஆமாக்கு, நான் பூமாரிக்கும் சதீஷ்க்கும் ரெண்டு பேருக்கும் எடுக்கணுக்கோ. அது நினைச்சாலே வயித்த கலக்குது. எங்க வீட்டுக்காரு யார்கிட்டயோ சொல்லி வச்சிருக்கேன் அப்படின்னாரு. ஆமா, நானும் எங்க அக்காட்ட தான் ஒரு ஐம்பதாயிரத்துக்கு போல சொல்லி வச்சிருக்கேன். என்கிட்ட நான் ஒரு ஐம்பதாயிரம் ரெடி பண்ணிடுவேன், நீ ஒரு ஐம்பதாயிரம் எனக்கு கொஞ்சம் அத்தாண்ட கேட்டு ரெடி பண்ணி தான் இருக்கேன். தந்தானே நான் இவளுக்கு ஃபீஸ் கட்டி விடுறேன். நான் இவளுக்கும் வேற கட்ட வேண்டியிருக்கும்ல, ரெண்டு இளையவளுக்கும் மூத்தவளுக்கும் இனிமே ரெண்டாவது வருஷத்துக்கு கட்டணுமா இருக்கும். பார்த்து ரெண்டு பேருக்கும் ரெடி பண்ணி கட்ட வேண்டியிருக்கும். இதுல லட்ச கணக்கில் போட்டு படிக்க வைக்கிறது என்னத்துக்கு? அதுவே நாளைக்கு நல்லா இருக்கணும்னு தானே. ஒழுங்கா படிச்சா நல்லது. இந்த சதீஷ் பையெல்லாம் ஒரு பேச்சு கேட்க மாட்டேங்காக்கோ. என்னதான் பண்ண போறானோ தெரியல. அவன் என்ன விளையாட்டுத்தனமா இருக்கான் பத்துக்க. அவனுக்கு கொஞ்சம் விவரம் வந்துருச்சுன்னு வையேன், அதுக்கப்புறம் அவன் பொறுப்பாயிருவான். இப்படி சொல்லி சொல்லி இந்த பாருங்க காலேஜ் போற வயசு வந்தாச்சு, இன்னும் பொறுப்பு வர மாட்டேங்க. கேப்பான் கேப்பான், சொல் பேச்சு கேப்பான். நீ போட்டு ரொம்ப அவனை சத்தம் போட்டுட்டு அடக்காத. வேற அதனாலேயே அந்த பிள்ளைகளு திருந்தாம போயிரும். எங்க திட்டுலையும் பிரயோஜனம் இல்லை, அதெல்லாம் அடிச்சும் பிரயோஜனம் இல்லை. என்னன்னு கழுதையாக போதோ தெரியல அது.